அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம் இல்லைங்க, இது ஒரு ஆவணப்படத்தோட விமர்சனம். ஆவணப்படமா? ஆமாங்க, ஆவணப்படம்னா உங்களுக்கு தெரியும்ல. ஆமா, நம்ம Nayanthara beyond the fairy tale. என்ன இந்த படம்? ஆவணப்படம், டாக்குமெண்ட்ரி பிலிம் அப்படிம்போம்ல இங்கிலீஷ்ல, அதுதான். nayanthara தன்னோட கல்யாணத்தை காசாக்கி இருக்குது, எத்தனையோ கோடி. ஆனா அந்த காசுல இருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை கூட தனுஷுக்கு கொடுக்க மறுத்துருச்சு. அதுதான் கான்ட்ரவர்சி ஆயிருக்குது. தனுஷுக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்றீங்களா? அந்த படத்துல எத்தனையோ செகண்ட்ஸ் வந்து தனுஷ் படத்துல, அதாவது இவங்களுடைய காதல் வளர்த்தது வந்து நானும் ரவுடி தான் அப்படிங்கிற ஷூட்டிங் ஸ்பாட்ல தான். யாரு? nayanthara vignesh shivan ரெண்டு பேருடைய காதலையும் வளர்த்தது நானும் ரவுடி தான் ஷூட்டிங் ஸ்பாட்டு. அங்க ஒரு 6-7 கோடி ரூபாயில முடிய வேண்டிய படத்தை 10, 15 கோடி ரூபாய், 16 கோடி ரூபாய்க்கு கொண்டு போயிட்டாங்களாம் இவங்க காதலை வளர்த்ததுனால. அதாவது இவங்க இருவரும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல காதலர்களா குறுகி நின்ற நேரங்கள்ல தனுஷோட பணம் விரயம் ஆயிடுச்சு. அதனாலதான் மத்த எல்லா சினிமா பிரபலங்களும் விஜய் சேதுபதி, போனி கபூர், நாகார்ஜுனா தெலுங்குல இருந்து, ராதிகா சரத்குமார், இன்னும் ஒரு ரிவ்யூவர் பரத்வாஜ் ஏதோ ஒரு பேரு, எல்லாரும் நயன்தாராவோட கல்யாணத்தை பத்தி இந்த nayanthara beyond the fairy டைல்ல வந்து அப்படி பேசுறாங்க. ஏன் ஷாருக் கான்லாம் இந்த கல்யாணத்துல கலந்துட்டாரு. ஷாருக் கான் வந்து ஒரு ஈவெண்ட்ல ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கணும்னா அவர் மும்பைல இருந்து இங்க வரணும்னா அவருக்கான பாதுகாப்பு, பிளாக் கார்ட்ஸ், அது அவருக்குன்னா 10 கோடி ரூபா கொடுத்துடணுமா? நான் nayanthara கல்யாணத்துக்கு ஃப்ரீயா கலந்துட்டாங்கன்னா இவங்க கூட நடிச்சதுனால மட்டும் கிடையாது, அட்லி கூப்பிட்டதுனால மட்டும் கிடையாது. இந்த எபிசோட இவங்க இப்படி விற்கிறதுக்கு காரணம் ஷாருக் கான், ரஜினிகாந்த் எல்லாம் ஒரு காரணம். ஏன்னா இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டதுனாலதான் இந்த நயன்தாராவோட திருமணம் வந்து netflixல அத்தனை கோடிக்கு போச்சு. அது சில பேர் 25 கோடிங்கிறாங்க, சில பேர் 100 கோடிங்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளார போகணும். ஆனா தனுஷ் என் பாடலை இந்த படத்துல பயன்படுத்தினீங்கன்னா எனக்கு 10 கோடி ரூபா தரணும் அப்படின்னாரு. ஆனா அதை தாண்டி nayanthara அந்த பாடலை வந்து சில நிமிடங்கள் சில நொடிகள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதுல வந்து நயன்தாராவுக்கும் தனுஷுக்குமானது கோர்ட்டு மூலியமா என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியல. ஆனா தனுஷ மத்த இடங்கள்லாம் நம்ம தப்பாவே சொல்லிட்டோம். எங்கேயோ வீடு பத்து எரியுதுன்னா இவரு சிகரெட் பத்த வைக்க கொளுத்துற நெருப்புதான் சொன்னா எப்படியா அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அப்படி கெட்ட பேர் எடுத்துட்டு இருக்கிற தனுஷ் இந்த படத்துல தன்னுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கறது தப்பு இல்லை. அந்த தொகையை நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் ஒதுக்கி கொடுக்கறது தப்பு இல்லை. இது நம்முடைய கருத்து. இந்த படத்துல அவ்வளோ விஐபிகள்லாம் உங்களை புகழ்ந்திருக்கிறாங்க.
தனுஷும் கூட இருந்திருந்தா அந்த படம்லாம் மனப்பூர்வமா கொடுத்திருந்தா இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். அதை நீங்க ஏன் நீங்க மட்டும் ஒரு netflix அப்படிங்கிற ஒரு ஓடிடி தளத்துல இவ்வளவு காசு வாங்குவீங்க? அதுல பயன்படுத்துற தயாரிப்பாளர்கள்லாம் இன்னைக்கு வந்து தயாரிப்பாளர்கள் தான் தலையில துண்டு போட்டு போறாங்க. அது நடிகரா இருந்து ஒரு தயாரிப்பாளரா மாறின தனுஷ் உங்களுக்கு தரணும்னு இதை கேட்டாரு. 10 கோடி முடியாது, 5 கோடி தரேன், 4 கோடி தரேன், 3 கோடி தரேன்னு சொல்லியிருந்தா கூட உங்களை இப்படி தெரு கோடிக்கு இழுத்திருக்க மாட்டாரு தனுஷ். எல்லா இடத்துலயும் கெட்டவரா தெரியுற தனுஷ் எனக்கு இந்த விஷயத்துல நல்லவரா தெரிஞ்சாரு. இந்த பெண்ணோட இந்த டாக்குமெண்ட்ரி பிலிம்ல கூட இந்த படத்தோட இயக்குனர் அமித் கிருஷ்ணன், இந்த டாக்குமெண்ட்ரி பிலிமோட இயக்குனர், அவரு நாமெல்லாம் எதிர்பார்த்து போனது அவங்களுடைய திருமணம், அது சார்ந்த விஷயங்கள். அந்த கண்ணாடி மாளிகையை காமிச்சாங்க, ஆனா உள்ள திருமணம் கூட வந்த விஐபி எல்லாம் சிலரெல்லாம் காமிச்சாங்க, ஃபுல்லா காமிக்கல. ஆனா ஒரு ஒருத்தர் உட்கார்ந்து 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசி அந்த படத்தை டாக்குமெண்ட்ரி பிலிமாவே நமக்கு சில இடங்கள்ல போர் அடிக்க வச்சாங்க. ஆனா அந்த திருமண எபிசோடு வர்றப்போ நமக்கு திருப்தியா இருந்தது. அந்த விதத்துல இன்னும் கொஞ்சம் அழகா காமிச்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் அந்த திருமண போர்ஷனை ஜாஸ்தி பண்ணிருக்கலாம். ஏன்னா இது வந்து விமர்சனத்துக்காக தான் நமக்கு பெரிய ஸ்கிரீன்ல போட்டு காட்டப்பட்டது. இன்னைக்கு வந்து அது வந்து netflix ஓடிடி தளத்துல இருக்குது. ட்ராக் ஸ்டுடியோஸ் LLP இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க, இந்த ஆவண படத்தை. ஆனாலும் இதுல இந்த குறைகள்லாம் தவிர்த்திருந்தா nayanthara இன்னமும் நம்ம மனசுல தேவதையாவே இருக்காங்க. லேடி சூப்பர் ஸ்டாரா நம்பர் 1 ஸ்டாரா இருக்காங்க. விக்னேஷ் சிவன் அவரு யதார்த்தமா பேசினாரு. ஆனா nayanthara எல்லாமே ஆர்டிபிஷியலா தெரிஞ்சுது இந்த ஆவண படத்துல. அதை தவிர்த்திருக்கலாம். விக்னேஷ் சிவன் 10 நாள் இருக்கா அப்படின்னு நம்ம நினைப்போம், இவங்க ஆனா வந்து நம்ம கடைசி நிமிஷத்துலதான் எல்லாத்தையும் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னப்பெல்லாம் ரொம்ப இதுவா இருந்தது. இன்னைக்கு நயன்தாராவோட பிலிம் வந்து இந்த ஆவணப்படம் வந்து உலக அளவுல தெரியுதுன்னா அதுக்கு வந்து திருப்பதியில கல்யாணம் பண்ண நினைச்சாங்க, அங்க பர்மிஷன் கிடைக்கல. அப்புறம் கல்யாணம் முடிச்ச பிறகு திருப்பதி போனாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அதை கூட காட்டல படத்துல. ஏன்னா இவர் வந்து கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவர். அது என்ன காரணமோ, விக்னேஷ் சிவன் இந்துவா இருந்தாலும் இவங்க கல்யாணம் கிராண்டா ஒரு கண்ணாடி மாளிகைய ECRல மகாபலிபுரம் கிட்ட இருக்கிற அந்த ஷெரட்டன் கிராண்ட் ஹோட்டல்ல வேற லெவல்ல நடத்துறாங்க. அந்த கிராண்ட் ஹோட்டல் இன்னைக்கு உலக அளவுல ஃபேமஸ். காரணம் nayanthara, netflix எல்லாமே. இப்படி எல்லா சைட்ல இருந்து வருமானம் உங்களுக்கு வர்றப்ப பல தயாரிப்பாளர்களோட படங்களை உங்களோட இந்த வந்து இதுல வந்து பைட்ஸா பயன்படுத்தி இருக்கிறப்போ அவங்களுக்கு உரியதை கொடுக்கறதுல என்ன தவறு இருக்குது? அதை செஞ்சிருந்தா nayanthara beyond the fairy tale அப்படின்னு சொல்றதுக்கு 100க்கு 100 பொருத்தமா இருந்திருப்பாரு. என்னைக்கும் நமக்கு தேவதையாவே தோன்றியிருப்பாரு. ஆனா அந்த மனம் இல்லாதனால, அந்த மனம் இல்லாதது மட்டும் இல்ல, தனுஷ தப்பா சொல்றது இருக்கு பாருங்க, அவருக்கு ஏற்கனவே பேரு வீக்கா இருக்கு, அந்த ஆளு திரும்பி வம்புக்கு இருக்கிறதெல்லாம் வந்து தவறா தெரியுது. vignesh shivan, nayanthara அவங்க குழந்தைகளோட வாழ்ற வாழ்க்கையெல்லாம் அவ்வளவு யதார்த்தம். அதை விட நயன்தாராவோட அப்பாவோட இன்றைய நிலை, ஞாபக மறதி நோயால அவர் படுற கஷ்டம், அவங்க அம்மா பொண்ணை தனியா அனுப்பிட்டு படுற கஷ்டம்லாம் ரொம்ப நமக்கு அப்படியே நமக்கு கண்ணை கலங்க வச்சுது. அந்த மாதிரி மொத்த படத்தையும் எடுத்துட்டு போயிருந்தா இந்த ஆவணப்படம் ஒரு ஃபீச்சர் பிலிமாவே, ஒரு திரைப்படமாவே நமக்கு தோன்றி இருக்கும். அப்படி இல்லாம எல்லாரையும் உட்கார வச்சு இப்ப நானே பேசுறேன், ஒரு 5-6 நிமிஷத்துக்கு மேல பேசுனா உங்களுக்கு போர் அடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி சில இடங்கள் இருந்தது, அதை தவிர்த்திருக்கலாம். அது ஒருவேளை தனுஷோட சாபமா என்னன்னு தெரியல. முடிஞ்சா இந்த படத்துல பயன்படுத்தின அந்த பைட்ஸ் எல்லாம் பயன்படுத்தினா அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி கடிதத்தோட அவங்களுக்கான ஒரு ஏதோ ஒரு அன்பளிப்பை, அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், ஏதோ ஒண்ணா இருக்கலாம், அதை செய்யுங்க. உங்களுக்கு வர்ற இறைக்கிற கிணறு தான் ஊரும்பாங்க. உங்களுக்கு லேடி சூப்பர் ஸ்டாரா தமிழ் சினிமா உங்களை கொண்டாடுது. தமிழ் சினிமா மட்டும் இல்ல, சவுத் இந்தியன் சினிமாவே ஷாருக் கான் அட்லி படத்துல நடிச்சதுனால இந்திய சினிமாவே கொண்டாடுது. அவ்வளவு காசு வாங்குற நீங்க அதை கொஞ்சம் இறங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நன்றி, வணக்கம்.